அப்புறம் போல்டர்கெஸ்ட், நிறைய படம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஓமன். ஏன்னா கிரெகரி பெக்ன்ற ஆக்டர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாவ் ஃபேக்டர் கொடுத்த ஒரு ஆக்டர். மெக்கனஸ் கோல் பார்த்தேன். மெக்கனஸ் கோல் பார்த்த அப்புறம் தான் ஹூஸ் is காய், எப்படி இப்படி ஒரு அழகான ஒரு நடிகர், இப்படி ஒரு ஆக்டிங் டேலண்டோட பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய அவரோட கிளாசிக் ஃபிலிம்ஸ் பார்த்தேன். ஸ்பெல் பவுண்டாக இருக்கட்டும், போர்க் சாப் அண்ட் அவரோட ரோலை ரிப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு படம் நடிக்கிறது. First I need to thank the universe. ஏன்னா I was always big time fan of Gregory Peck. So அவரோட ஒரு முக்கியமான படம் தன்னோட கெரியர்ல ஓமன். அதில் வந்து ஒரு சின்ன பார்ட். இது வந்து ஓமன் படம் கிடையாது. அஹ் ஏன்னா பழைய Jenma Natchathiram வந்து அதோட எக்ஸாக்ட் இன் தமிழ் வெர்ஷனாக இருக்கும். இது வந்து அதோட ப்ரீக்குவலாக இருக்கும். It's a new அந்த ஆன்டி கிரைஸ்ட் அந்த புக் ஆஃப் ரெவலேஷன்ல தான் வந்து வரும் ஓமன், லைக் ஆன்டி கிரைஸ்ட்டை பற்றி, தஜ்ஜால் பற்றி. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் ஐடியாவை எடுத்து டேரக்டர் ஸ்பின் ஆஃப் ஒரு புது கைண்ட் ஆஃப் டெயில். ஸோ இதோட பிகினிங் தான் அது. அண்ட் ஒரு நொடிக்கு நீங்க பார்த்த அந்த கடைசி கிளைமேக்ஸ் எப்படி உங்களுக்கு சர்ப்ரைசிங்காவோ ஷாக்கிங்காக இருந்ததோ, அதே மாதிரி இம்பாக்ட் வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். And to talk about the team, you only as strong as your weakest link. இது என்னோட டீம் இல்லை, this is my core. Let it be the டேரக்டராக இருக்கட்டும், அது மாதிரி கேமராமேனாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர், எடிட்டர், இந்த கோ ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து we are all part of the family. And இதில் வந்து ஒருத்தர் தப்பு பண்ணாலும் சரி, we all lose it. So நாங்கள் ஒரு ஒருத்தர் வந்து என்ன எங்கேயுமே விட்டு கொடுக்காம இந்த டோட்டல் டீம் எஃபர்ட்டோட அந்த படம் பண்ணோம். இப்படிதான் ஒரு நொடி பண்ணோம். ஒரு நொடியோட படத்தோட ப- படத்தை வந்து like I think preview preview வந்து ஒரு ரஃப் வெர்ஷன் தான் பார்த்தாரு. ரஃப் வெர்ஷன் பார்த்துட்டு அஹ், விஜயன் சார் வந்து வெரி இம்ப்ரெஸ். அதுக்கப்புறம் அஹ், அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே we started working on நம்ம Jenma Natchathiram. ஒர்க் பண்ணிட்டு he said we'll go ahead with project. படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தை அந்த படத்தோட ஷூட் ஆரம்பிச்சோம். And and to talk about the team, it's a professional team. நானும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பேன், நீங்களும் பண்ணியிருப்பீங்க. சி, குட் மார்னிங், வணக்கம் ப்ரோ ஆரம்பிச்சோன்னா, ஓகே குட் நைட் சொல்ற வரைக்கும் there won't be any gossips. படத்தை என்ன டாஸ்க் இருக்கோ அதை பத்தி மட்டும்தான் பேசுவோம். And we're all teetotalers, so smoking, drinking எதுவும் கிடையாது. And very good professional team. என்ன கமிட்மெண்ட் ப்ரொடியூசருக்கு பண்ணோமோ, என்ன கமிட்மெண்ட் ஆர்டிஸ்ட்க்கு பண்ணோமோ, let be the technician சைடில் இருக்கட்டும், இல்லை அது எல்லாமே வந்து to the par nine at least ஒரு ninety five percent we have achieved. One percent ஏதாச்சும் ஒரு இதனால தான் எங்களால் கொடுத்த கமிட்மெண்ட்ஸ் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். But ninety five hundred percent கிட்ட we nearly achieve. அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வந்து we have to thank நிறைய பேருக்கு. முக்கியமாக வந்து இந்த படம் பார்த்துட்டு ரஃப் வெர்ஷன் மாமா மூலமாக ராகுல் ப்ரோ வந்தார். அண்ட் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா, படம் செம்ம கிரிப்பாக இருக்கு ப்ரோ அப்படின்னாரு. சி, உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ படம் பண்ணியிருப்பேன். ஸோ எவ்ரி மேடை வந்து ஒரு ஆக்டர். ஏன்னா இது வரைக்கும் நான் எந்த ப்ராஜெக்டையும் நான் சூஸ் பண்ணி பண்ணலை. எனக்கு உங்களுக்கு முக்கியமாக thank பண்ணுறது எதுக்குன்னா, ஒரு நொடி பார்த்துட்டு நீங்கள் எழுதின அந்த விமர்சனம் இருக்குல்ல, நல்லா நடிச்சிருக்கான் Taman, நல்லா நடிச்சிருக்கான்னு, அதுக்கு மேலே நான் ஆடிஷன் பண்ணலை. இப்போ எனக்கு ஆப்ஷன்ஸ் வருது. ஓகே, இந்த ப்ராஜெக்ட்ஸ்ல இந்த சூஸ் பண்ணலான்ற ஆப்ஷன்ஸ் வந்து எனக்கு இப்போ தான் கிடைச்சது ஆஃப்டர் ஒரு நொடி. அண்ட் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அப்புறம் இன்னும் பெட்டரா இருக்கும்னு நம்புறேன். அஸ் அன் ஆக்டராகவும் அஸ் அன் ஆக்டராகவும் ஒரு நொடியை விட ஐ க்ரூம் my self, இன்னும் லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இன்னும் ஆஸ் அ பெட்டர் ஆக்டராக நீங்கள் பார்ப்பீங்க அஜய்ன்ற கதாபாத்திரத்தில். And for Vijayan sir for example, இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணப்ப we had a budget, இந்த மாதிரி தான் பண்ண போகிறோங்க. ஸோ நைட் ஷூட் நாங்கள் பண்ணுறோம். அதுவும் வந்து it was உங்களுக்கு தெரியும், சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிக்க வேண்டியது செவன் ஓ கிளாக் தான் ஆரம்பிக்கிறதா இருந்தது. ஏன்னா it was டார்க்கால ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஃபிஃப்டீன் போல் விடிஞ்சிரும். ஸோ இந்த பர்டிகுலர் டைம் தான் வி கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பெண்டு கண்டுருச்சு. Most of the time it was double call sheet தான் எல்லா நாளுமே. அண்ட் கூட நடிச்ச டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட உயிரை கொடுத்து உழைச்சிருக்காங்க. அண்ட் நீங்க உழைப்பை வந்து நீங்க ஃப்ரேம்ல பார்ப்பீங்க. ஒரு நொடியை விட ஒரு பெட்டர் ஃபிலிம் எங்களால் கொடுக்க முடிஞ்சது. So I'm very happy. இதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் நட்புக்காகவும் அன்புக்காகவும் வந்திருக்காங்க. முக்கியமாக சொல்ல போனால் மகேஷ். மகேஷ் வந்து என் நீண்ட கால நண்பர். அது மட்டும் இல்லை, என்னோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், என்னோட கம்ப்ளீட் மிரர். ஏன் நான் நினை நான் மனசுல என்ன நினைச்சேன்னு கூட ப்ராப்ளி அவருக்கு தெரியும். அதே மாதிரி தான் வைஸ் வர்சா. அண்ட் எனக்கு கிடைக்கிற புகழாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மகேஷ்க்கும் ஈக்குவல்ன்றது நான் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி Cable Shankar sir, Cable Shankar sir கூட அவர் கூடயும் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து ஃப்ரெண்ட்ஷிப். அவரோட எடுத்த படங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அவர் இமேஜின் பண்றது Taman ஆஸ் எ ஹீரோ, அந்த படத்துல ஒரு பார்ட்டா இருக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் நாங்கள் அடுத்த ஒரு ப்ராஜெக்ட்ஸ்லையும் ஒர்க் பண்ண போகிறோம். அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும். தென் முரளி சார், எப்படி நாங்கள் ஒரு நொடியோட ரஃப் வெர்ஷன் பார்த்து எங்களுக்கு Jenma Natchathiram கிடைச்சதோ, ஜென்ம நட்சத்திரமோட ரஃப் வெர்ஷன் பார்த்துட்டு எங்களுக்கு அடுத்த படம் இதே டீமோட கமெண்ட் பண்ணது தான் முரளி சார். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா is a big industrialist for the past forty years. நம்ம கோகுலம் ஸ்டுடியோ கேள்விப்படுறோம், பெரிய இதெல்லாம் போயிருக்கோம். சாரோட தான் அந்த கோகுலம் ஸ்டுடியோ now best cost ஸ்டுடியோன்னு மாறி இருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷூட் முடிச்சிட்டோம். And with the same team, no changes. And திருப்பி எங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஆக்டர்ஸ், கோ ஆர்டிஸ்ட் நிறைய பேரோட திருப்பி இதே டீம் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அண்ட் அது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து கம்மிங் டேஸ்ல வரும். அப்புறம் மீரா கதிரவன் சார், நான் வந்து உங்களை கூத்துப்பட்டறை ஜெயராம் மாஸ்டரோட அவள் பேர் தமிழரசியில் மீட் பண்ணியிருக்கேன் சார். ஸோ ஒரு பிரமாதமான ஒரு இலக்கியவாதி, ஒரு ஸ்ட்ராங் சென்ஸ் ஆஃப் அவரோட க லைக் ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும், ஏன்னா ஒரு டேரக்டருக்கு ஒரு விஷன் வேணும், ஒரு கருத்தியல் வேணும். அது எல்லாமே வந்து சாருக்கு வெரி ஸ்ட்ராங் ஸ்டாண்ட்ஸ் இருக்கு. அவரோட ஹபீபி படம் நான் ஆக்சுவலாக இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு முக்கியமான படம் sir. Thank you so much. அதுக்கப்புறம் ஹாரர் ஜானர்ல எங்க டிஸ்கஷன்ஸ் டேபிள்ல இருந்து எல்லாமே பேசுறது அறிவழகன் சாரோட ஈரம் படம். அந்த படத்துல இருக்கிற அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்கு ஈக்குவலண்டா மேனேஜ் பண்ண முடியுமா நம்ம படத்துலன்னு சொல்லி நாங்க டிஸ்கஸ் பண்ணாத நாளே கிடையாது. உங்க சப்தம் மூவி வர வரைக்கும் we were really expecting. ஏன்னா ட்ரெய்லர் சூப்பர்வா இருந்தது. அதோட விஷுவல் பார்க்குறப்ப அந்த சவுண்ட், நீங்க உங்களோட விஷுவல் சென்ஸ் அது எப்படி இருக்கும், கம்ப்ளீட்லி ஒரு ஒரு த்ரில்லர் அண்ட் ஹாரர் ஜானருக்கு நீங்க master class sir. Thank you so much. அப்புறம் எனக்கு வந்து எனக்கு கொஞ்சம் கிளாசிக்கலரா எனக்கு முந்தைய ஜென்ரேஷன் பீப்புள் கூட பேசுறது பழகுறது ரொம்ப பிடிக்கும். அது முக்கியமா ஆக்டர்ஸோட. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இது ஷேர் பண்றது இருக்குல்ல, நானே அந்த ஈரால போய் அவங்களோட வாழ்ந்த இது பண்ண மாதிரி எனக்கு நான் ஃபீல் பண்ணுவேன். Thalaivasal Vijay சார் கூட அப்படிதான். ஷூட் பண்ண டேஸ் கம்மி சார், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விதமும், ஏன்னா லைக் ஆஃப் the camera நாங்கள் டிஸ்கஸ் பண்றப்ப சி பேஷன் ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஆஸ் ஒரு ஆக்டர் மெச்சூர் ஆகிறப்ப மெச்சூர் ஆகிறப்ப நிறைய ஸ்கூல்ல போய் கற்றுக்க முடியாது. I did theatre training, but இருந்தாலும் வந்து ஆக்டிங் அப்படி கற்றுக்க முடியாது. உங்களுக்கு அந்த இன்னொருத்தவங்க ஷூஸ்ல இருந்து அந்த எம்பத்தியோட பார்த்தா தான் அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ சாரோட அந்த லைக் ஆல் லாங்குவேஜஸ்ல பண்ணியிருக்காரு. ஹிந்தி he can dub அஞ்சு லாங்குவேஜ்ல. ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணது நிஜமாலே நானும் அந்த இதுல எக்ஸ்பீரியன்ஸ் கலந்துட்டு வாழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாரு.
இங்கே இங்கே இப்போ எப்படி மேடம் பண்ணணும்?
He made me comfortable. அவர் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக சொன்னார், நான் வைஸ் வர்சா கிடையாது.
எப்படி க்ளோஸ் பண்ணணும்?
அண்ட் மால்வி மால்வி வந்து லைக் பஞ்சாபி கேர்ள், சுத்தமா ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியல. இப்ப தமிழ் நம்ம படம் நடிச்சதுக்கு அப்புறம் தினமும் தமிழ் கிளாஸ் அட்டன் பண்றாங்க, ஸ்போக்கன் தமிழ் கிளாஸ், ஸோ ஆன்லைன்ல. ஸோ அவங்களோட பேஷன் ரியலி அன்பிலீவபிள்.
ஓகே,
அடுத்த படம் நான் தான் தப்பு பண்ணுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. இந்த ரக்ஷாவா இருக்கட்டும், சார் லோகேஷ் சார் இருக்கட்டும். சி இப்போ ரீசெண்டாக வந்து லெவன் மூவி வந்து நான் ஓட்டிட்டு இருந்தோம் சார் படம். சாரி எங்களால் இது பண்ண முடியலன்னா இந்த படத்தை ஒரு ஷூட் போயிட்டு இருந்தது. ஃபினாமினல் மூவி. அதுலேயும் வந்து முக்கியமாக அந்த கிளைமேக்ஸ், அந்த ஒரு த்ரில்லருக்கு கடைசி ten minutes very important. So அந்த வே அதை ஜஸ்டிஃபை பண்ணது, இன்னொன்று வந்து ஆடியன்ஸை சீட் பண்ணாமல் அந்த இது எக்ஸ்போசிஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது சார். உங்களுக்கு மிகப்பெரிய இடம் இருக்குது சார் தமிழ் சினிமாவில். Thanks so much.
இன்னொரு தடவை ஓப்பன் பண்ணணும்.
And Sanjay, so N team பற்றி பெருமையாக சொல்கிறது, நீங்கள் let it be director பற்றியாக இருக்கட்டும், இல்லைன்னா கேமராமேனை பற்றியாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர் பற்றியாக இருக்கட்டும், அது கம்ப்ளீட்டாக எனக்கும் அதில் பெரும் பெருமை.
ஓகே.
ஏன்னா எல்லாமே வெரி டேலண்டட் பீப்புள். அதான் சொன்னேன், right from the word go எதை பற்றியும் நாங்கள் பேசவே மாட்டோம், ஒர்க்கை பற்றி மட்டும்தான்.
ம் ஆ அது பர்ஃபெக்டாக அது பண்ணிகிட்டு இருக்கேன்.
அண்ட் இந்த படத்தில் வந்து அத்தனை டெக்னீஷியன்ஸும், let be Shivam art director, Arun bro, Maithreyan, Surya, K G bro and music director Sanjay, அப்புறம் டைரக்டர்.
பிறகு
ஸோ எல்லாரும் வந்து ஆஸ் அ யூனிட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுல வந்து நீங்க எந்த இடத்துல let it be art director, C G, எந்த ஃப்ளா இருந்தாலுமே அது மொத்தமாக சேரும். அதே இது பெருமையா இருந்தாலும் மொத்தமாக தான் சேரும். ஸோ இதே டீம் தான் அடுத்த படமும் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் வந்து ஒரு இதை விட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அப்புறம் முக்கியமான மேட்ரு என்னோட மாமா. சரி, உங்களுக்கு தெரியும் ஒரு ஆக்டர் வந்து எவ்வளோ, ஆக்டர் மட்டும் இல்லை, சினிமாவில் இருக்கட்டும், ஜென்ரல் லைஃப்லேயே வந்து வெரி என்ன அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. So we have a talent. நான் வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸும் சரி, எந்த ஒரு ஓகே தெரிஞ்சவங்க அப்படின்னு அப்ரோச் பண்ண மாட்டேன். அண்ட் மாமா முக்கியமாக சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு, நீ பார்த்துக்கிறீங்களா தம்பி அப்படின்னாரு. நான் பார்க்குறேன் சார், என் ஃப்ரெண்டோட பொண்ணு தான், ஃபினான்ஷியரு. அதுனா ஓகே, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னாரு. எதுவுமே வேணாம் சார் அப்படின்னா. ஏன் தம்பி அப்படின்னாரு. இல்லை சார், அவங்க காசு வச்சா அந்த உழைக்காத காசு எனக்கு ஒட்டாது சார் என்ன. ஸோ இதே மாதிரி தான் என்னோட ஃபிலிம் கெரியர்லையும் நான் இதுக்காக I taken a lot of risk. ஃபேமிலிக்காக இருக்கட்டும், ஏன்னா ஒரு நல்ல ஜாப்ல இருந்து குவிட் பண்ணிட்டு வரப்ப எதுக்குடா வேலையை விட்டு வந்த, அதுலேயே இருந்திருக்கலாமே, உனக்கு probably you would made lot of money அப்படின்னு இருக்கும். But there is a passion. இன்னொன்று, என் திறமைக்கு எனக்கு கிடைச்சது whatever place I deserve it completely. அதுக்கு there is no path. ஏன்னா I have a policy every day, ஒரு நாளைக்கு ஒருத்தர் டுவெண்ட்டி மினிட்ஸ் தன்னோட கிராஃப்டை பத்தி மூணு வருஷம் படிச்சா he become an expert in the field. So that's years progress. Ten இயர்ஸாக இருக்கட்டும், ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த வந்து அந்த ப்ரொஃபஷன் பத்தி இதை பத்தி நீங்க நல்லா லேர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் மாமா வந்து கிட்டத்தட்ட நான் ஃபர்ஸ்ட் சார் தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன் டுவெல் இயர்ஸ் பேக். சொன்னப்ப he told me, இப்பெல்லாம் நீ என்ன ஓடினாலும் ஓடிட்டே இருக்கணும், it take lot of time, twenty ஃபோருக்கு மேலே தான் தம்பி, டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடும்னாரு. ஸோ எவ்ரி டே நானும் மகள் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதனால வந்து நான் ட்ரை பண்ணாம இல்லை, இது பண்ணாம இல்லை. I put ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப தெரியும் ரொம்ப மோசமான ப்ராஜெக்ட். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு ஷூட் பண்ணுறப்ப தெரிஞ்சிடும். But I gave my hundred percent எல்லா படத்துக்கும். அந்த படம் ரிலீஸ் வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த படம் இப்போ ஓடலைதுன்னா நான் நடித்த ஒரு பத்து பதினோரு படங்கள் அத்தனை ப்ரொடியூசரோடையும் இன்னைக்கு வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் விஜயன் சாரா இருக்கட்டும், இந்த மூவி வந்து ஒரு நொடியோட ஒரு பெட்டர் ஃபிலிம். அண்ட் மாமாவோட பிளெஸிங்னால, ஏன்னா it's time சொல்றதா என்னை பொறுத்த வரைக்கும் you put your own effort, அதுக்கான பிரதிபலன் வந்து ஏதோ ஒரு டைம்ல நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா சி எவ்ரிபடி லைஃப் அவங்களுக்கு ஒரு அப்செட் ஒரு கிராஃப் மாதிரி தானே, அப்புறம் டவுன் இருந்தாலும் நிச்சயமா அப் இருக்கும். So even when you're doing pretty well, நல்லா போயிட்டு இருக்கிறப்பையும் you have to work even more hard. உங்களுக்கு வந்து அதே பலன் கிடைக்கும். இப்போ என்னோடதை பத்தி சொன்னாங்க, மணிப்ரோவோட ஸ்ட்ரகிள்ஸ் பத்தி யாரும் சொல்ல, மணி ப்ரோவும் கிட்டத்தட்ட என்ன மாதிரி தான், he had a very tough childhood. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். அது நாங்கள் டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒரு படம் பண்ணோம், அது ரொம்ப நல்லா இருந்தது, கண்மணி பாப்பான்னு ஒரு படம். ஸோ ஒரு ஸ்மால் ப்ராஜெக்ட் இமீடியட்டாக வந்து ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தோன்னு ஒருத்தர் வாங்கிட்டாங்க, ஆனால் ரிலீஸ் பண்ணல படத்தை. அதுக்கப்புறம் எங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஆச்சு. ஒரு டேரக்டர் நிலைமை யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல படம் எடுத்து அதை ஃபர்ஸ்ட் அதை வித்துட்டு வேலையை எதுவும் பண்ண முடியல, அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இது பண்ணல. அந்த ஸ்ட்ரகிள் அவங்க ஃபேமிலி கோ த்ரூ பண்ணது அதெல்லாம் ஃபினாமினல் டாஸ்க். ஸோ இந்த படம் எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் team Mani bro. So samely we gonna travel again and again. அதனால எங்கள் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ இந்த படம் ஓடிடுச்சுன்னா we think about இந்த வேற ஒரு கதை ஒரு பெட்டர் ஸ்கேல்ல மல்டிபிள் லாங்குவேஜஸ்ல அதர் ஆடியன்ஸ் எப்படி சொல்ல முடியுன்றது மட்டும்தான் எங்கள் ஃபோக்கஸாக இருக்குமே ஒழிய, நாங்கள் வந்து ஓகே சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி இது பண்ண மாட்டோம். So thanks for all your effort. நீங்கள் உங்களோட ரிவ்யூஸ், இந்த படம் எப்படி நீங்கள் ஒரு நொடிக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ, நல்ல படத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணீங்க. அதனால இந்த படமும் ஒரு நல்ல படம், இதுக்கும் உங்களோட சப்போர்ட் தேவைன்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
எங்கள் அழைப்பை ஏற்று ஜென்ம நட்சத்திரத்துக்காண்டி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்கீங்க. வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா இதில் இருக்கிற எல்லாருமே சீஃப் கெஸ்டாக வந்த எல்லாருமே எனக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனாலும் ஒரு நல்ல படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு Cable Shankar சார் கூப்பிட்ட ஒரே ஒரு காரணத்துக்காண்டி வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி sir. Arivazhagan sir, Lokesh sir, Meera Kathiravan sir, எல்லாருக்குமே நன்றி. நல்ல படம், சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் பார்க்காம நல்ல கதை அம்ச படமாக, ஒரு ஆடியன்ஸை வந்து என்கேஜ்மெண்ட்டாக வச்சுருக்கக்கூடிய ஒரு நல்ல படமாக இருக்கட்டும், அப்படி எல்லாம் எந்த படமாக இருந்தாலும் அதை தான் குழந்தை மாதிரி கையில் எடுத்து ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்த்து அதை ஓட வச்சு அதுக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், வலைதள நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. இங்கே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல படம்னு நாங்கள் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். ஏன்னா இந்த படத்தை ஒரே ஒரு ஷோ போட்டு காமிச்சோம், அங்கே கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பெரிய அளவில் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பெருசாக இருக்குது. ஒரு நொடி படம் பார்த்துட்டு ப்ரிவியூவில் பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த விஜயன் சார் மூலமாக தான் எனக்கு அந்த வாய்ப்பு வந்துச்சு. ஆக்சுவலி ப்ரொடியூசர் சுபாஷினி மேம் அவங்க தான் எனக்கு ப்ரொடியூசர். எங்களுடைய நிர்வாக தயாரிப்பாளர் விஜயன் சார், அவர் இல்லாட்டியும் இந்த படம் நடந்திருக்காது ஆக்சுவலி, அதான் உண்மை. அதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார். சுபாஷினி மேம் வரல, வர முடியல, ஆஃப் ஸ்டேஷனில் இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய பெரிய நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை பெரிய இடத்துல கொண்டு போய் சேர்த்ததுக்கு ஐயா எங்களுடைய வழிகாட்டி அப்படிதான் நாங்கள் சொல்கிறோம் அவரை, அவரை பரணி பால்ராஜ் ஐயா அவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ராகுல் சாருக்கும் என்னுடைய நன்றிகள். ரோமியோ பிக்சர்ஸ் இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய படமாக எல்லாரும் பேசப்படுது, சொல்கிறாங்க, பெருசாகிடுச்சு உங்கள் படம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமாக அந்த பேனர் வந்ததுக்கு பெரிய காரணம். அவருக்கும் என்னுடைய நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன்.
இந்த படத்துல எல்லாருமே எல்லாருமே டோட்டலாக முழு எஃபெக்ட் போட்டிருக்காங்க. ஏன்னா இருபத்தொம்போது நாள் இந்த படம் வந்து நைட் ஷூட் டோட்டலாக பாண்டிச்சேரியில். மைத்து சொன்ன மாதிரி எல்லாம் யாருக்கும் என்ன நாளில் ஒர்க் பண்ணுறோம்னு யாருக்குமே தெரியாது. நேத்தானே இந்த இது ஒர்க் பண்ணோம், நாளைக்கு தானே இது அப்படிங்கிற கன்ஃபியூசன்லேயே தான் இருப்பாங்க. அதை கரெக்டாக ஷெட்யூல் பேப்பர் பார்த்து ஒர்க் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம். அதில் எல்லாரையுமே நான் நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன். அது செல்ஃபிஷ்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா படம் நல்லா வரணும்னு அதுக்காண்டி அதுக்கு எல்லாருக்குமே நன்றிகள் நிறையா. முக்கியமாக கேமராமேனுக்கு நான் பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு எப்படி ஒரு கணவன் மனைவி புரிதல் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தான் ஒரு கேமராமேன் ஒரு டேரக்டர் ரொம்ப புரிதலோடு இருக்கணும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் நினைக்கும் போதே எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு கேமராமேன் எனக்கு கிடைச்சது ஒரு கிஃப்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு கேஜிக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா எல்லாம் சொன்னாங்க அவர் முடியாமல் இருந்து அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணாருங்க. லாஸ்ட் செவன் டேஸ் அவருக்கு டைஃபாய்டு. ஆக்சுவலி காலையில ஷூட்டிங் முடிப்போம் ஆறு மணிக்கு, நேராக ஹாஸ்பிட்டல் போவார், ட்ரிப் ஏற்றுவார், போய் தூங்குவார். திரும்ப இங்கே லொக்கேஷனுக்கு ஆறு மணிக்கு வரணும், முன்னாடி நாலரை மணிக்கு போவார், ட்ரிப் ஏற்றுவார், லொக்கேஷனுக்கு வருவார். திரும்ப சாப்பிட்டுட்டு ஒரு ப பத்தரை மணி பதினொரு மணிக்கு பிரேக் எடுத்துட்டு நேராக போய் ட்ரிப் ஏற்றுவார், திரும்ப வந்து ஒர்க் பண்ணுவார். இப்படி ஒர்க் பண்ணி கொடுத்தாரு ஏழு நாள்.
Q and A.
நான் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் ஒர்க் பண்றதே பெரிய விஷயம். ஆனால் அது ஒரே ஒரு விஷயம் தான். ஏன்னா பட்ஜெட்டு ப்ரொடியூசருக்கு நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம், இத்தனை நாள்ல முடிக்கணுங்கிறது. ஸோ அதெல்லாம் நான் கூட கேட்டேன், ஏதாவது பிரேக் விடலாமா அப்படின்னு கேட்டேன். வேணவே வேணாம் விடு, நீ எதை பத்தி யோசிக்காத, முதல்ல படம் முடிக்கிறத பத்தி மட்டும் பேசு அப்படின்னு சொல்லி அவர் பேசினாரு. ஸோ அது எப்படி சொல்றதுன்னா ரொம்ப பெரிய விஷயம். நான் ஏன்னா தூக்கி நிப்பாட்டி வச்சுதான் அந்த படத்தை எடுத்தோம் அவரை. அதே போல அவரோட டீமுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன் நான்.
தண்ணி பாட்டில் எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்காரு எல்லாருக்கும்.
ம்.
அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே.
நான் சார் நான் சார் தண்ணி
ம்.
என்னோட டீமும் அப்படிதான்.
பாட்டில் கொடுத்துட்டு இருக்காரு எல்லாருக்கும் கேட்குறவங்களுக்குலாம்.
ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம் அது. நான் கண்கூட பார்த்து ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார். எல்லாருமே கிளம்பியாச்சு. மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார். அதுக்கப்புறம் இங்கேருந்து திருவனந்தபுரத்துக்கு கார்ல வச்சு கூட்டு போய் கிட்டத்தட்ட அவர் ரெக்கவர் ஆகிறதுக்கு த்ரீ மந்த் ஆச்சு அவருக்கு. த்ரீ மந்த் கழிச்சு தான் அவர் ரெக்கவர் ஆகி வந்தார். ஸோ அது பெரிய விஷயம். Thank you bro. Sorry, ரொம்ப டைம் எடுத்துக்கிறேன்னு நினைக்காதீங்க, டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. Thalaivasal Vijay சார் ரெண்டு நாள்னு சொல்லி கூப்பிட்டேன். நானே கொஞ்சம் யோசித்தேன், எப்படி ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு வருவாங்களா. நான் என்னோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் பாண்டி, அவர் தான் பெரிய சப்போர்ட் எனக்கு. என்னோட பேக் போன் கூட சொல்லலாம். இந்த படம் முடிச்சுட்டு என்ன இவ்வளோ தூரம் வந்ததுக்கு எல்லாத்தையும் இறங்கி பேசுவார். நான் சொன்ன பட்ஜெட்ல முடிக்கணுங்கிறக்காண்டி எல்லாத்தையும் போய் போய் இல்லை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் பேசி எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்படித்தான் Thalaivasal Vijay சாரையும் எனக்கு அறிமுகப்படுத்தி எனக்கு இந்த இந்த ப்ராஜெக்டுக்குள்ள கொண்டு வந்தார். ரெண்டு நாள் முடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி தான் சார் சொன்ன மாதிரி நல்லபடியாக முடிச்சு கொடுத்தோம்.
ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு ஒன்று பெரிய ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு அவங்களோட அனுபவமே வேற. ஸோ ஒரு ஷார்ட் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படி இப்படிலாம் இல்லை, கூடயே நின்று, ஏன்னா டூ டேஸ் தான் கேட்டிருக்கீங்க, சீக்வன்ஸ் இருக்கு அப்படின்றப்ப கூடயே இருந்து சார் அப்படின்னு கூப்பிட்டா அடுத்த இடத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி கொடுத்து நடிச்சாங்க. ஸோ அது ரொம்ப நன்றி சார் எனக்கு. அதே மாதிரி தான் என்னோட ஹோல் டீம், ஹீரோவாக இருக்கட்டும், மால்வி, ரக்ஷா, மைத்து, அருண் எல்லாருமே, Shivam ப்ரோ சொல்லவே வேணாம், வரலாம், அதெல்லாம் உருண்டு உருண்டு நடிச்சாரு. ஸோ எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கும் ஒரு நன்றிகள். நம்ம எடிட்டர் Sanjay சொன்ன மாதிரி தான், யோசிக்கிறதெல்லாம் கிடையாது, கட்டு கட் பண்ணி தூக்கி போடு, படத்தை எடுத்து கிரிப்பாக இருக்கணும், அவ்வளோதான், கட் பண்ணி தூக்கி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ரொம்ப நான் thank you Surya. Ram Ram சொன்ன மாதிரி, ஏன்னா இந்த இடத்துல நான் சொல்லணும்னா வேற எங்கேயுமே சொல்ல முடியாது, அதனால தான் எதாலும் இது பண்ணிக்க வேணாம். ராம் வந்து வாய்ப்பே இல்லை, ஏன்னா நான் கொடுத்த பட்ஜெட் கம்மி, எனக்கு நல்லா தெரியும் அது. ஆனால் அதுக்குள்ள நான் நினைச்ச மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கு ராம் மிகப்பெரிய நன்றிகள். நான் என்ன படம் எப்படி ஒர்க் பண்ணாலும் என்ன பண்ணாலும் என் கூட இருந்து பக்காவாக எனக்கு இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது Cable Shankar சார். அவர் நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்காண்டி முழுமூச்சா இறங்கி எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. ஆனா நல்லா இல்லைன்னு சொன்னா மூஞ்சிக்கு மேல என்ன என்ன இது மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வர்றாரு ஒரே மாதிரி, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், thank you sir. அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ Jenma Natchathiram பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்க முரளி சார், அப்புறம் செல்வா சார், ரெண்டு பேர். முரளி சார் எனக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் படம் போட்டிருக்காங்க, அந்த படம் நடந்துட்டு இருக்கு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆனால் முரளி சார் இருந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் அவரை சேவ் பண்ற மாதிரி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றது செல்வா சார் தான். என்ன வேணும் எது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடவை சொன்னோம்னா அதுக்கு நிறைய சொல்ல, இல்லை இல்லை இப்படி போகலாம் அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் ப்ரொடியூசர் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவருக்கு ரொம்ப உறுதியா இருப்பார். ஏன்னா எங்கனாலும் படத்துல வந்து கொஞ்சம் கைமீறி போச்சுன்னா போயிடும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. ஆனா நாங்க என்ன கேட்குறோமோ அதை கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாரு. எவ்வளவுதான் இருக்க பிடிச்சாலும் இது வேணுமா சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு லாஸ்ட் டைம்ல அவர் கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார். லாஸ்டா தம்பி இசையமைப்பாளர், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கேமராமேனுக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயம். ஆனா மியூசிக் ரீ ரெக்கார்டிங் முடிக்கிற டைம்ல அவருக்கும் டைஃபாய்டு, அவரும் பத்து நாள் படுத்துட்டாரு. அதுதான் உண்மை. அவர் முடியாம போய் ரொம்ப அவரும் கஷ்டப்பட்டாரு. லாஸ்ட் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் திரும்ப ரீ ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணாரு. நானே விட்டுட்டேன், இல்லை இல்லை நீ ஏதாவது பண்ணு, நான் மற்ற வேலையில பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்தாப்புல. நான் நினைச்சதை விட ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அதான் ஒரு படம் பார்க்கும்போது மியூசிக் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணணுன்றது நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அந்த லாட்டின் லாங்குவேஜில் அந்த மந்திரத்தெல்லாம் எடுத்து அதை படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு எஃபெக்ட் போட்டதெல்லாம் பெரிய விஷயம். ரொம்ப நன்றி தம்பி. சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ அடுத்த படத்தையும் அவர் தான் எனக்கு மியூசிக். ஹோல் டீம் அப்படியே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், என்னன்னா கடைசி வரைக்கும் இதே டீமோட நல்லபடியாக இதே நட்போடையும் இதே பாசத்தோடையும் ட்ராவல் பண்ணணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா எல்லாமே எல்லா விஷயத்துலையுமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நோக்கத்தோடையும். அதே மாதிரி உங்க கூட நானும் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Taman ப்ரோ நான் யோசிக்க முடியாத லெவல்ல இருக்கிற ஒரு நண்பர் அப்படிதான் நான் சொல்லணும். எங்களோட டிராவல் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டார்ட் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒளிவு மறைவுமே இல்லாம எதுனாலும் சரி டிஸ்கஸ் பண்ணி அதை சரி பண்ணி ஃபைனல் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நட்பு தான். ரொம்ப நன்றி bro. End of the day லாஸ்டா என்னோட மனைவிக்கு ஒரு நன்றி. ஏன்னா அவங்க தான் என்னோட பலம். என்னோட என் தொழிலில் எப்படி கேஜி பலமோ அதே மாதிரி என்னோட லைஃப்ல மிகப்பெரிய பலம் அவங்க. அந்த பலத்துக்கு முன்னாடி எதுவுமே நான் இல்லை. அவ்வளோ பெரிய சப்போர்ட் தெரியல. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கான்னு தெரியாது. கண்டிப்பா அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீங்க எனக்கு மகளா பிறக்கணும். ஏன்னா நான் கேர் பண்றது இல்லை உங்களை, அதான் உண்மை. இந்த ஓட்டத்துல எப்படி இருந்துட்டேன். ஸோ அடுத்த ஜென்மத்திலேயாவது கேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. பத்திரிகை நண்பர்கள் அனைவருமே ஓப்பனா உண்மையா சொன்னா எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஒரு நொடி படம் இந்த அளவுக்கு ரீச் ஆகி எனக்கு பார்க்குறவங்க என்னை தெரியாதவங்க எல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கை கை கொடுத்து பேசுறாங்கன்னா அதுக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் மட்டும்தான், அதுதான் காரணம். அந்த மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நிறைய நல்ல படங்கள் தெரியாம கூட போயிருந்திருக்கு. கரெக்டா உங்ககிட்ட கொண்டு வந்து ரீச் பண்ணாததுனால. உங்ககிட்ட கொண்டு வந்து ரீச் பண்ணியிருந்தா கண்டிப்பா அந்த படங்களும் ஜெயிச்சிருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தையும் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். நிச்சயமா ரிவ்யூ இருக்கு, கண்டிப்பா படம் பாருங்க. படம் பார்த்து பிடிக்கும் கண்டிப்பா உங்களுக்கு. கண்டிப்பா பெரிய சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. லாஸ்டா ஒரே ஒரு சுரேஷ் சந்திரா சாருக்கு, ஏன்னா இந்த படம் பேரை சொன்ன உடனே இந்த படம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னாங்க. ஏன்னா இதே Jenma Natchathiram நைன்டி ஒன்ல வந்தப்ப அந்த கம்பெனில அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த படத்துல அவரு திரையுலகத்துக்கு வந்து ஒர்க் பண்ணணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அது நடக்கல. அது இந்த படத்துல நடந்துச்சுன்னு சொன்னோம்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அவருக்கு. ஸோ சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப பெருசா எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு இந்த இடத்த. அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகள். Thank you. எல்லாரும் படம் பார்த்துட்டு ஜூலை எயிட்டீன் பெரிய சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you, thank you very much.